வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். புதுச்சேரி அரசு சார்பில் ஐடி பூங்கா துவங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். வேல்ராம்பட்டு சாலை விரிவாக்கத்திற்கு நிலம் ஆர்சிதம் செய்யப்பட்ட நிலையில் குடியிருப்பு வாசிகளுக்கு மாற்று இடம் வழங்க வலியுறுத்தல். அனைத்து நிலை ஆசிரியர்களுக்கும் TET எழுத வேண்டும் என்ற தீர்ப்பை அரசு மறுசீராய்வு செய்ய வலியுறுத்தல். உலக இதய தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அரசு சார்பில் ஐடி பூங்கா துவங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
இன்டெக்ரா மென்பொருள் நிறுவனத்தின் முப்பத்தி ஓராவது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணி முடித்த ஊழியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன் ஐந்து பேருடன் துவங்கிய இந்த நிறுவனத்தில் தற்போது இரண்டாயிரத்து எட்நூறு பேர் பணியாற்றுவது பாராட்டத்தக்கது என்றார். எல்லோருக்கும் கல்லூரி வரை இலவச கல்வி என்பது உட்பட பல்வேறு திட்டங்களால் நூறு சதவீதம் கல்வி பெற்ற மாநிலமாக புதுச்சேரியை மாற்றியுள்ளோம். படிக்கும் அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்க முடியாது. தனியார் நிறுவனங்கள் மூலம்தான் வேலை கொடுக்க முடியும். சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகின்றனர். இரண்டாயிரம் அறைகள் தேவை. இதற்கு தனியார் பங்களிப்பு அவசியம். தனியார் பங்களிப்புடன் புதுச்சேரியில் பல தொழிற்சாலைகள் வர வேண்டும். இதில் இன்டெக்ரா முதலிடத்தில் உள்ளது. உழைப்பு இருந்தால் உயரலாம். நேர்மையான தொழில் அதிக வளர்ச்சி பெறும். இதற்கு உதாரணம் இன்டெக்ரா நிறுவனம் என முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார். தொழில் துவங்குபவர்களுக்கு அரசு நடைமுறைகளை எளிதாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவதில் அரசு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. பல நிறுவனங்கள் வர வேண்டும். அவர்களுக்கு அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும், பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலை அளிக்க புதுச்சேரியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா துவங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். விழாவில் மேலாண் இயக்குநர் ஸ்ரீராம் சுப்பிரமணியா, இணை மேலாண் இயக்குநர்கள் அனுராதா, அத்வை மற்றும் நிர்வாகிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
இருக்கும் சார், நல்லா படிக்கணும், படிக்கணும். இதற்கு என்னென்ன வழியில் அவங்களுக்கு கல்வி எல்லாம் கொடுக்கலாம், எளிதாக எந்த ஒரு சிரமம் இல்லாமல் அவங்களால படிக்க முடியும், படிக்கும் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னோட மிக முக்கியமான நோக்கம். அந்த அடிப்படையில் பல திட்டங்களை கொண்டு வந்து பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரில் பல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு எல்லோருக்கும் கல்வி என்ற நிலையை இந்த அரசு, எங்களுடைய அரசு உருவாக்கி இருக்கின்றது.
உள்ளாட்சி தேர்தல் நடத்த கோரி ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் சார்பில் இந்திரா நகர் தொகுதியில் பாத யாத்திரை நடைபெற்றது.
புதுச்சேரியில் உள்ளாட்சி தேர்தல் நடத்த கோரி ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் சார்பில் தலைவர் அமுதரசன் தலைமையில் மாநிலம் முழுவதும் ஏழு நாட்கள் நியாய பாத யாத்திரை நடத்த முடிவு எடுக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக இந்திரா நகர் தொகுதியில் பாத யாத்திரையானது நடைபெற்றது. இதில் தொகுதி பொறுப்பாளர் ராஜாகுமார் தலைமையில் வழுதாவூர் சாலை தொழிலாளர் துறை அலுவலகம் அருகே விழிப்புணர்வு பாத யாத்திரை நடைபெற்றது. இதில் அகில இந்திய தலைவர் சுனில் பன்வர் மற்றும் மாநில நிர்வாகிகள், தொகுதி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மனிதவள சங்கத்தின் ஆண்டு விழாவில் மணக்குள விநாயகர் குழுமத்தின் தலைவர் தனசேகரனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது.
மனிதவள சங்கம் நடத்திய நூறாவது மாதாந்திர கூட்டம் மற்றும் ஒன்பதாவது ஆண்டு விழா தனியார் விடுதியில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக மணக்குள விநாயகர் குழுமத்தின் தலைவர் டாக்டர் தனசேகரன் மற்றும் அதன் கல்லூரி முதல்வர்கள் டாக்டர் மலர்கண், வெங்கடாஜலபதி, ஓய்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட மனிதவள வல்லுநர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர். விழாவில் மணக்குள விநாயகர் குழுமத்தின் தலைவர் தனசேகரன் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்த ஏழை மாணவி சித்ராவின் மருத்துவ படிப்பிற்காக வைப்பு நிதி பத்தாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. மேலும் திருநங்கை அன்னலட்சுமியை கௌரவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி மனிதவள வட்டாரம் தலைவர் நிஷா பேகம், துணைத் தலைவர் கிருஷ்ணராஜ், செயலாளர் வினோத்குமார், துணை செயலாளர் மகேந்திரன், பொருளாளர் ரோஜி, துணை பொருளாளர் அருண்குமார் ஆகியோர் செய்திருந்தனர்.
உலக இதய தினத்தை முன்னிட்டு கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை முதல்நிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
உலக இதய தினமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இதய ஆரோக்கியம் மற்றும் தடுப்பு இதய பராமரிப்பு பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே பரப்புவதற்காக இருதய சுகாதார விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. இந்த பேரணியை செஞ்சி சாலையிலிருந்து புதுவை மாநில முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கடற்கரை சாலையில் உள்ள மகாத்மா காந்தி சிலை அருகில் நிறைவுற்றது. இந்த நிகழ்வில் மருத்துவ இயக்குநர் செல்வம், தலைமை இயக்குநர் மணிமாறன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுமார் இருநூற்று ஐம்பது பங்கேற்பாளர்கள் பேரணியில் ஆர்வமுடன் பங்கேற்றனர். பேரணியின் முடிவில் விநாயகா மிஷன் செவிலியர் கல்லூரி மற்றும் கூட்டு சுகாதார அறிவியல் கல்வி பயிலும் மாணவர் மாணவியர் மௌன நாடகம் மூலம் ஒருவருக்கு மாரடைப்பின் போது எவ்வாறு முதலுதவி செய்து உயிரை காப்பாற்ற முடியும் என்று செய்முறை விழிப்புணர்வு நாடகமாக இதய பராமரிப்பு மற்றும் தடுப்புக்கான வலுவான சமூக ஆதரவை வெளிப்படுத்தினர். உலக அளவில் இறப்பிற்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக தொடர்ந்து இருக்கும் இருதய நோய்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதற்கும் மருத்துவமனையின் உறுதிப்பாட்டை இந்த முயற்சி எடுத்துக்காட்டுகிறது. இந்த நிகழ்வில் இதயவியல் சிறப்பு மருத்துவர் ஸ்ரீதர் பாலகுரு உரையாற்றுகையில், இதய ஆரோக்கியம் என்பது சமூக ஆரோக்கியம், சரியான நேரத்தில் விழிப்புணர்வு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் பல இதய நோய்களை தடுக்க முடியும். இந்த பேரணியின் மூலம் ஆரோக்கியமான எதிர்காலத்திற்காக மக்களை ஒன்றிணைப்பதே நோக்கம் என்று குறிப்பிட்டார்.
விநாயகா பொறியியல் கல்லூரியில் பொறியாளர் தின விழா கொண்டாடப்பட்டது.
புதுவை மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் பொறியாளர் தினம் இன்னோவேட்டர்ஸ் தினமாக இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இந்த தேசிய அளவிலான போட்டியில் செயல் திட்ட போட்டியும் மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர தொடர் ஹாக்கத்தான் போட்டியும் நடைபெற்றது. தேசிய அளவிலான இந்த மாபெரும் போட்டியில் புதுச்சேரி மற்றும் அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த எழுபது பொறியியல் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகத்தில் இருந்தும் நாற்பது பள்ளிகளில் இருந்தும் எழுநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் குழு மென்பொருள் மற்றும் வன்பொருள் பிரிவுகளில் செயல் திட்டங்களை சமர்ப்பித்தனர். இப்போட்டியில் பல கல்வி நிறுவனங்களில் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது செயல் திட்டங்களை விவரித்தனர். கடந்த பதினோரு ஆண்டுகளாக இக்கல்லூரியில் தொடர்ச்சியாக நடத்தப்படும் தேசிய அளவிலான இந்த போட்டியில் சிறந்த திட்டங்களை சமர்ப்பித்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகை பகிர்ந்தளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பெர்க்மான் ஹோட்டல் மேலாண் இயக்குனர் மற்றும் சிஐஐ துணைத் தலைவர் நடராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அவர் தம் உரையில் மாணவர்களாகிய இந்த நான்கு வருடம் உங்களுக்கு மிக முக்கியமான தருணம். இந்த தருணத்தில் மாணவர்கள் யாருடைய உதவியும் இன்றி தாங்களாகவே தங்கள் முன்னேற்றத்திற்கு உழைக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் சிறந்த திட்டங்களை சமர்ப்பித்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகை மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் மற்றும் கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் வெங்கடாஜலபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரியின் அகாடமிக் டீன் முனைவர் அன்பு மலர் வரவேற்புரையாற்றினார். அவர் தம் உரையில் புதிய படைப்புகளை பாராட்டியது மட்டுமின்றி இதுபோன்று இன்னும் பல துறைகளில் சாதனை படைக்க வேண்டும் என்று கூறினார். கல்லூரியின் ஆராய்ச்சி துறையின் டீன் டாக்டர் வேல்முருகன் இன்னோவேட்டர்ஸ் தின முக்கியத்துவத்தையும் பங்கேற்ற மாணவர்களின் செயல் திட்டங்கள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் ராஜராஜன் தமது உரையில் பொறியாளர் தினத்தில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களையும் அவர்களின் திட்டங்களையும் கண்டு பெருமைப்படுவதாகவும், மாணவர்கள் தங்கள் திட்டங்களையும் யோசனைகளையும் தயாரிப்புகளாக மாற்றி சந்தைப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும் என்றும், மாணவர்கள் சமுதாய நோக்கத்துடனும் மக்கள் பயன்பெறும் வகையிலும் திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்றும், வாழ்க்கையின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் சிறிய ரக ரோபோக்களையும் புதிய கண்டுபிடிப்புகளையும் மாணவர்கள் கருத்தில் கொண்டு உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் அகாடமிக் டீன்கள் முனைவர் அன்பு மலர், முனைவர் அறிவழகர், தேர்வு கட்டுப்பாட்டாளர் முனைவர் ஜெயக்குமார், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை டீன் முனைவர் வேல்முருகன், வேலைவாய்ப்புத்துறை டீன் முனைவர் கைலாசம், அனைத்து துறை டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், பங்கேற்பாளர்கள் மற்றும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் நிறைவாக ஏ ஐ மற்றும் டி எஸ் துறை தலைவர் முனைவர் மதுசூதனன் நன்றி உரை கூறினார்.
புதுவை பல்கலைக்கழகத்தின் இறுதி ஆண்டு எம்பிஏ மாணவர் கௌதமின் சிறப்பான சாதனையை வாழ்த்தி ராஷ்டிரபதி ஸ்கவுட் விருதை பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு வழங்கினார்.
புதுவை பல்கலைக்கழக மாணவரான Gautham P Bharat scouts and guides இயக்கத்தின் மிக உயர்ந்த அங்கீகாரமான ராஷ்டிரபதி ஸ்கவுட்ஸ் விருது பெற்றுள்ளார். இந்த விருது இந்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மத்திய அமைச்சர் அவர்களால் புதுடில்லியில் நடைபெற்ற சிறப்பு விழாவில் வழங்கப்பட்டது. ராஷ்டிரபதி ஸ்கவுட்ஸ் விருது தலைமை திறன், ஒழுக்கம் மற்றும் சமூக பணியில் சிறந்து விளங்கும் ஸ்கவுட்டர்களுக்கு வழங்கப்படும் உயரிய அங்கீகாரமாகும்.
கௌதத்தின் சாதனை புதுவை பல்கலைக்கழகத்திற்கு பெருமை சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் ஸ்கவுட்ஸ் இயக்கத்தில் அவர் காட்டிய அர்ப்பணிப்பு மற்றும் பங்களிப்புக்கும் சான்றாகும். மேலும் மேலாண்மை துறை தலைவர் பேராசிரியர் காசிலிங்கம், பேராசிரியர்கள் டாக்டர் சீனிவாசன் மற்றும் டாக்டர் கெவின் மேரி மாணவர்களுடன் இணைந்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த சாதனை இளைஞர்களை தேச நிறுவன பணிகளில் ஈடுபடவும் ஸ்கவுட் இயக்கம் மற்றும் கல்வியிலும் சிறந்து விளங்கவும் ஊக்குவிக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
வில்லியனூர் ஆகாஷ் அரவிந்த் சிட்டி நகர்களுக்கு புதிய சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சி தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரவிந்த் வின் சிட்டி நகருக்கு இருபத்தி ஏழு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை மற்றும் ஆகாஷ் நகருக்கு பதினேழு லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை என மொத்தம் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சி பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் அரவிந்த் வின் சிட்டி ஆகாஷ் நகர் ஊர் முக்கியஸ்தர்கள் மோகன், கருணாநிதி, ஆரோக்கியதாஸ், கோவிந்தசாமி, தண்டபாணி, சுரேஷ் ராஜா, முருகானந்தம், சின்னப்பன், தணிகாசலம், கோவிந்தசாமி, முகுந்தன், தினேஷ், ஜான், மார்டின், சேகர், சத்யராஜ், சரவணன், ஆனந்த், ஏகாம்பரம், அருள், ரகுராம் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், ஆதிதிராவிடர் அணி தலைவர் பழனிசாமி, ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ், ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளைக்கழக நிர்வாகிகள் ராஜி, கோடி பிரகாசம், தட்சிணாமூர்த்தி, வெங்கடேசன், மந்திரகுமார், அன்பு, அன்பு நிதி, வெங்கடாச்சலபதி, ரவி, செல்வம், சேகர், ரகு, கோதண்டம், பிரவீன், வேலு, வீரமுத்து, அபிமன்னன், காளிதாஸ், திவிஷ், அருணகிரி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மூலக்குளம் அருகே உள்ள கணபதி நகரில் நடைபெற்ற நவராத்திரி கொலு பூஜை விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மூலக்குளம் டீச்சர்ஸ் காலனி கணபதி நகர் பகுதியில் வசிக்கும் முருகேசன், ரத்னா, கோகுல், சுபாஷ் அவர்களின் இல்லத்தில் ஆண்டுதோறும் நவராத்திரி குரு பூஜையானது வெகு சிறப்பாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு நவராத்திரி திருவிழா முதல் நாள் பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல்வேறு சுவாமிகள் சிலைகளாகவும் மற்றும் பொம்மைகளாகவும் அமைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் அடுத்த ஒன்பது நாட்களுக்கு மாலை நவராத்திரி கொலு நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முருகேசன், ரத்னா குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட நல்லூர் முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிக்கு தேசிய மக்கள் மன்றத்தின் சார்பில் நிதி உதவியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார்.
புதுச்சேரி மதகடிப்பட்டு மடுகரை சாலையில் நல்லூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கருமுத்து மாரியம்மன் கோவில் திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி ஜேசிஎம் மக்கள் மன்றத்தின் சார்பில் கோவில் திருப்பணிக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கிராம நாட்டாமைகளிடம் தனது சொந்த செலவில் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவியினை வழங்கினார். நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல், பொருளாளர் கண்ணன், முன்னாள் கவுன்சிலர் முருகையன், திருபுவனை முருகன், விஜி, பிரபாத், செந்தில், துணைத் தலைவர்கள் அருள்மணி, சத்தியசீலன் மற்றும் நிர்வாகிகள், கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உடனிருந்தனர்.
உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அனைத்து நில ஆசிரியர்களுக்கும் டிஇடி எழுத வேண்டும் என்ற தீர்ப்பை புதுச்சேரி அரசு மறுசீராய்வு செய்ய வலியுறுத்தி கல்வித்துறையை முற்றுகையிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி மாநில ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு நுழைவு வாயிலில் அமர்ந்து நூற்றிற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உச்சநீதிமன்றம் அனைத்து நிலை ஆசிரியர்களும் டிஇடி எழுதிட வேண்டும் என அறிவித்திருந்த தீர்ப்பை அரசு மறுசீராய்வு செய்ய வேண்டும், இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுப்பூதிய ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க கோரி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். அடுத்த கட்டமாக ஆசிரியர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநர், தலைமை செயலரை சந்தித்து விளக்க கடிதம் கொடுப்பது என்றும், இதனைத் தொடர்ந்து மத்திய கூட்டமைப்பு நிர்வாகிகள் அக்டோபர் முதல் வாரத்தில் டெல்லிக்கு சென்று மத்திய கல்வி அமைச்சக அதிகாரிகள் மற்றும் மத்திய பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கைகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவது எனவும் முடிவு செய்யப்பட்டது.
உச்ச நீதிமன்றத்தின் உச்ச நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை சீராய்வு மனுவை தாக்கல் செய்திடு தாக்கல் செய்திடு. போராட்டம் ஒரு நிமிஷம். தீர்ப்பினை உச்சமன்ற தீர்ப்பினை மறுபரிசீலனை செய்திடு.
செய்திடு. கல்வி பணிகள் அடிப்படையில் பணிகள் அடிப்படையில் பால சேவிக ஆசிரியர்களுக்கு பால சேவிக ஆசிரியர்கள் வழங்கிடு, வழங்கிடு. பால சேவிக ஆசிரியர்களுக்கு பால சேவிக ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிடு, பதவி உயர்வு வழங்கிடு. செய்திடு, செய்.
புதுச்சேரி வேல்ராம்பட்டு பகுதியில் அங்கு வசித்து வந்த குடியிருப்பு வாசிகளுக்கு மாற்று இடம் வழங்க கோரி திமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வேல்ராம்பட்டு ஏரிக்கரை சாலை விரிவாக்கத்திற்கு நிலம் ஆர்ஜிதம் செய்த போது அங்கு வசித்த குடியிருப்பு வாசிகளுக்கும் வாய்க்கால் வீதியில் வசித்தவர்களுக்கும் மாற்று இடம் வழங்குவதாக அரசு உறுதியளித்ததை வழங்க கோரி புதுச்சேரி மாநில திமுக மற்றும் முதலியார்பேட்டை தொகுதி திமுக சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களோடு மரப்பாலம் சந்திப்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையிலும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையிலும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக மாற்று இடம் வழங்காவிட்டால் தொகுதி மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
கார்பரேட் கம்பெனிகள்லாம் வந்து இறங்கி இருக்குது. அந்த கம்பெனிகளில் போய் இறங்கி அங்க இருக்கிற அதிகாரிங்க வந்து இதுல வந்து மங்கி போய் மேல இருக்க சில உத்தரவுகளுக்கோசரம் மங்கி போயிருக்காங்க. இந்த சர்வே டைரக்டர் வந்து நான் அவருக்கு வந்து இது ஒரு எச்சரிக்கையாகவே சொல்றேன். இது உங்க ஒரு கடமை. காலங்காலமா நீங்க காலி பண்ண முடியாத இடத்தெல்லாம் இன்னைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் அவரு போய் பேசி அந்த மக்கள்கிட்ட நம்பிக்கை கொடுத்து காலி பண்ணி கொடுத்துருக்காரு. நீங்க எங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் ஒன்றும் கொடுக்காத, நீங்க கொடுத்த வாக்குறுதியை முதல்ல நிறைவேற்றுங்க. நீங்க வாக்குறுதியை நிறைவேற்றினா நாங்கள் விடவே மாட்டோம். இந்த போராட்டம் இன்னைக்கு எங்களை வருத்தி இருக்கிற அரையாள பட்டினி போடுற உண்ணாவிரத போராட்டம்.
அங்கே யாரையும் காலி பண்ண முடியாமல் ஒரு சைக்கிள் போச்சுன்னா எதிரில் ஒரு சைக்கிள் வர முடியாத அளவுக்கு இந்த ரோடு இப்போ நாற்பது அடிக்கு நம்ம வந்து எவிக்ஷன் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கேன். அப்போ சிஎம்கிட்ட போய் பேசணும், அங்கே இருக்கக்கூடிய கலெக்டரு, எஸ்டிஎம்மு, அது இல்லாமல் வந்து கமிஷனர் எல்லாரும் வந்து ஒரு ஜிஓ ஒன்று கொடுத்தாங்க. இந்த இடத்துக்கு இவங்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா நான் மாற்று இடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என் பேச்சையும் என்னையும் நம்பி என் தொகுதி மக்கள் வந்து இன்றைக்கி அந்த ரோடு பார்த்திங்கன்னா நாற்பது அடி சாலையாக பெரிய சாலையாக எடுத்து இப்போ ஒரு ஸ்கூலு ஒரு குழந்தை வந்து அதில் ஆக்சிடெண்ட்டில் இறந்ததுனால அந்த ரோடை நான் எடுக்கிறதுக்கு முற்பட்டேன். இன்றைக்கி எடுத்தும் கொடுத்துட்டேன். ஆனால் இன்னைய வரைக்கும் பட்டா தரேன்னு சொல்லிட்டு கொடுத்த ஜியோ காற்றுல பறக்க விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஏற்பக்கூடியது அல்ல.
உருளையன்பேட்டை கண்டாக்டர் தோட்டம் பகுதியில் பழுதான அடுக்குமாடி குடியிருப்புகளை அகற்றி புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டித்தர வேண்டும் என பொதுக்குழு உறுப்பினர் கோபால் வலியுறுத்தியுள்ளார்.
திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளருமான கோபால் குடிசை மாற்று வாரிய உதவி பொறியாளர் அனில்குமாரை சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கண்டாக்டர் தோட்டம் பிரியதர்ஷினி நகரில் குடிசை மாற்று வாரியம் மூலம் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டு அப்போதைய சட்டமன்ற உறுப்பினர் சிவாவால் வழங்கப்பட்டது. இருபத்தி மூன்று ஆண்டுகள் கடந்த நிலையில் குடியிருப்புகள் வலுவிழந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளது.
அடிக்கடி மேற்கூரை பெயர்ந்து குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் மேல் விழுந்து மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வருவது தொடர்கதையாகி வருகிறது. எந்த நேரத்தில் என்ன ஆகும் என்ற அச்சத்திலும் உயிர் பயத்தோடும் அப்பகுதி மக்கள் உள்ளனர். வாழ தகுதியற்ற நிலையில் இருக்கும் இந்த குடியிருப்புகளுக்கு வரித்தொகை திடீரென்று பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. கூலி வேலை செய்பவர்களும் அடித்தட்டு மக்கள் பெரும்பாலானோர் வாழக்கூடிய பகுதி இது. தற்போது தாங்கள் உயர்த்தியுள்ள வரி உயர்வு என்பது அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை வஞ்சிக்கும் செயலாக உள்ளது. இதே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் குமரகுரு பள்ளம் பகுதியில் கட்டப்பட்ட குடியிருப்பை இடித்துவிட்டு புதிதாக தற்போதைய சூழலுக்கு ஏற்றாற்போல் கட்டப்பட்டுள்ளது. இந்த பகுதி மட்டும் புனரமைப்பு என்ற பெயரில் சில பணிகள் செய்யப்பட்டது. அதுவும் முழுமையாக செய்யவில்லை. பராமரிப்பிற்காக ஒதுக்கிய பணம் முழுமையாக செலவிடப்படவில்லை என்பதும் அதில் ஊழல் நடந்திருப்பதும் கண்கூடாக தெரிகிறது. இதற்கு தனியாக விசாரணை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனவே வாழ தகுதியற்ற நிலையில் உள்ள குடியிருப்புகளை அகற்றிவிட்டு தற்போதைய சூழ்நிலைக்கேற்றாற்போல் குடியிருப்புகளை கட்டி தருவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுவரையில் உயர்த்தப்பட்ட வரி வசூலை நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என அந்த மனுவில் தெரிவித்துள்ளார். தொகுதி செயலாளர் சக்திவேல், பொருளாளர் சசிகுமார், வர்த்தகர் அணி குரு ஜெயபிரகாஷ், இலக்கிய அணி தர்மன், சொல்தார் ரவி, இளைஞர் அணி தாமரை, மாணவர் அணி ஸ்ரீபன், விளையாட்டு அணி யோகேஷ், கிளை செயலாளர் பிரகாஷ், கிளைக்கழக நிர்வாகிகள் பன்னீர், தண்டபாணி, ராஜா, நாகராஜ், தொகுதி இளைஞர் அணி ஆனந்த், விக்னேஷ், மாணவர் அணி தமிழ்ச்செல்வன், விஜய், சூர்யா உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
லாஸ்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் முதல் நாள் நவராத்திரி விழாவை முன்னிட்டு வீணை இசை கச்சேரி நடைபெற்றது.
புதுச்சேரி லாஸ்பேட்டை பெத்துசெட்டுப்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் முதல் நாள் நவராத்திரி விழா நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்ற பின்பு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ராவண ஃபைன் அகாடமி சார்பாக நடைபெற்ற வீணை நிகழ்ச்சியை ஏராளமான ரசிகர்கள் கண்டு ரசித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
நிரவி கருங்காலச்சேரி பகுதியில் உள்ள காடுகளை அழித்து மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியில் பாஜக துணைத் தலைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் நடைபெற்றது.
நிரவி கருக்காலஞ்சேரி பகுதியில் உள்ள கன்னியம்மன் கோவிலை சுற்றியுள்ள காடுகளை அழித்து சுத்தப்படுத்தி தரும்படி மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனை அடுத்து T K S M Meenakshi Sundaram தலைமையில் ஊர் மக்களுடன் பாஜகவினர் காடுகளை அழித்து சுத்தப்படுத்தி அந்த பகுதியில் மரக்கன்று நட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், பாஜக பொறுப்பாளர் இளங்கோவன், தலைவர் மணிமாறன், மாவட்ட நிர்வாகிகள் சித்திரை செல்வம், குமாரவேல், சாந்தி, பொதுச் செயலாளர்கள் ஆறுமுகம், மனோ சதீஷ், கருக்காலஞ்சேரி மனோகரன், அருண் பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலமைச்சர்கள் பெயரை பட்டியலிட்டு திமுக ஆட்சியில் ஏற்பட்டுள்ள விலைவாசி உயர்வை சுட்டிக்காட்டி அதிமுக தலைமை கழக பேச்சாளர் பாவலன் ராமச்சந்திரன் பேசினார்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதி மயிலம் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் கொடிமா கிராமத்தில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் வர்த்தக அணி செயலாளருமான ஜானகிராமன் என்கிற குமார் ஏற்பாட்டில் மக்கள் விரோத திமுக ஆட்சியை கண்டித்து நடைபெற்ற கண்டன தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு மயிலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் புலியனூர் விஜயன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் பாவலர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு பேசுகையில், இந்த திமுக ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட அனைத்து திட்டங்களும் நிறுத்தப்பட்டுள்ளது என்பதை சுட்டிக்காட்டி பேசினார். அனைத்து பொருட்களின் விலையேற்றத்தை குறிப்பிட்டு பேசுகையில், மு க ஸ்டாலின் அண்ணாச்சி கேஸ் சிலிண்டர் விலை என்ன ஆச்சு, துரைமுருகன் அண்ணாச்சி துவரம் பருப்பு விலை என்ன ஆச்சு, பொன்முடி அண்ணாச்சி பெண்கள் போடுகின்ற பவுன் விலை என்ன ஆச்சு, கனிமொழி அண்ணாச்சி தமிழகத்துடைய கனிம வளம் என்ன ஆச்சு என பட்டியலிட்டார். இந்த நிகழ்வில் ஒன்றிய மேலவை பிரதிநிதிகள் ரவி நவசக்தி, மகளிரணி துணை செயலாளரும் மேலவை பிரதிநிதியுமான வள்ளி கோவிந்தன், மாணவரணி செயலாளர் காளி, கிளைக்கழக பொருளாளர் செல்வி முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பெல்லாக்குப்பத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் துவக்கி வைத்தார்.
இந்த முகாமில் பெலாக்குப்பம், பெரமண்டூர் ஆகிய கிராமப்புற பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் காப்பீடு அட்டை, ஆதார் புதுப்பித்தல், மருத்துவ பரிசோதனைகள், வேளாண் துறை சார்ந்த கோரிக்கைகள், பட்டா மாற்றம், மின் இணைப்பு மாற்றம், குடும்ப அட்டை பெயர் சேர்த்தல், நீக்கல் உள்ளிட்ட அரசு சார்ந்த அனைத்து துறைகளிலும் பொதுமக்களின் கோரிக்கைகளை மனுக்களாக வழங்கினர். பெலாக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பூங்கா பாக்யராஜ் அனைவரையும் வரவேற்றார். இந்த முகாமில் மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவக்குமார், இளங்கோவன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, வழக்கறிஞர் சேதுநாதன், மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, மயிலம் ஒன்றிய செயலாளர் மணிமாறன், மாவட்ட கவுன்சிலர் மகேஸ்வரி குமரேசன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சாந்தகுமார், சரசு, ஆறுமுகம் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் மற்றும் புளிச்சப்பள்ளம் ஆகிய ஊராட்சிகளில் அதிமுக சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வானூர் மற்றும் புளிச்சப்பள்ளம் ஆகிய ஊராட்சியில் திமுக ஆட்சியில் அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வு, போதைப் பொருள் நடமாட்டம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உள்ளிட்டவற்றை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து வானூர் ஒன்றிய அதிமுக சார்பில் மாபெரும் தெருமுனை பிரச்சார கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட நிர்வாகிகள் நாகம்மாள், வேல்முருகன், உமாபதி, சசிகுமார், வழக்கறிஞர் பிரிவு தொகுதி செயலாளர் தியாகராஜன், ஒன்றிய கவுன்சிலர் பிரகாஷ், ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய்சங்கர், ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் வீரப்பன், பாலகிருஷ்ணன், கார்கில், பொன்னுசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் வடபழனி ராமகிருஷ்ணன் அதிமுக ஆட்சியின் திட்டங்களையும் மற்றும் திமுக ஆட்சியின் அவல நிலை குறித்தும் பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதுச்சேரி அரசு சார்பில் ஐடி பூங்கா துவங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். வேல்ராம்பட்டு சாலை விரிவாக்கத்திற்கு நிலம் ஆர்சிதம் செய்யப்பட்ட நிலையில் குடியிருப்பு வாசிகளுக்கு மாற்று இடம் வழங்க வலியுறுத்தல். அனைத்து நிலை ஆசிரியர்களுக்கும் TET எழுத வேண்டும் என்ற தீர்ப்பை அரசு மறுசீராய்வு செய்ய வலியுறுத்தல். உலக இதய தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.